الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹுவினுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக இரண்டாவது நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய தினத்தில் யாரெல்லாம் நோன்பாளிகளாக இருந்தார்களோ அவர்களின் நோன்பை அல்லாஹு முழுமையான முறையில் கபூல் செய்வானாக. யாரெல்லாம் இந்த இரவு தொழுகையில் முழுமையான முறையிலே கலந்து இந்த தொழுகையினுடைய நன்மையை பெற விரும்பினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த தொழுகையின் நன்மையை முழுமையாக வழங்குவானாக. ஒரு நீண்ட நேரம் பயானாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரும் நினைச்சிட வேண்டாம். முதல் நாள் தராவி என்பதனால் நேற்றைய தினம் அரை மணி நேரத்திற்கு மேல் நாம் பேசியிருந்தோம். இன்றைய தினத்திலே சுமார் ஒரு 10 அல்லது 15 நிமிடங்களுக்குள் இந்த தராவீகினுடைய பயானின் உரையை நாம் நிறைவு செய்வோம். சுருக்கமாக நோன்பு வைக்கக்கூடியவர்களும் நோன்பு வைக்காதவர்களும், இந்த ரமலானில் நல்லதை செய்பவர்களும் நல்லதை செய்யாதவர்களும் 8 விஷயங்களை நிச்சயமாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே இந்த ரமலானுடைய மாதத்தை குறித்து அறிமுகம் செய்யும் போது 8 செய்திகளை கொண்டு ரமலானை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். இந்த ரமலானுடைய மாதத்திலே 8 விதமான விஷயங்களை நாம் கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட்டோம் என்றால் இந்த ரமலானை நாம் முழுமையாக அடைந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அது மாத்திரமல்லாமல் ரமலானில் வெற்றி பெற்றவர்களாக நாம் மாறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி தபரானி என்கின்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்ததோடு சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், ஆதாக்கும் ரமலானு ஷஹ்ரு பரக்கத்தின். அருமையானவர்களே, அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷஹ்ரு பரக்கத்தின், உங்களுக்கு மத்தியிலே பரக்கத்தை தரக்கூடிய ஒரு மாதம் வந்துவிட்டது, உங்களுக்கு மத்தியிலே அருள் வளங்களை கொட்டி தரக்கூடிய ஒரு மாதம் வந்துவிட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பரக்கத்துனா என்னங்க? எல்லாம் நிறைய இருக்கிறது பரக்கத்தா? கோடி கோடியாக பணம் இருக்கிறது பரக்கத்தா? பெரிய உடல் இருப்பது பரக்கத்தா? அல்லது பெரிய மண்டு மாளிகைகளை கட்டி வசிப்பது பரக்கத்தா? உண்மையான பரக்கத் எது? குறைவாக இருந்தாலும் அதை கொண்டு மன நிம்மதி இருக்கிறது அல்லவா, அதுதான் உண்மையான பரக்கத்துங்க. மன நிம்மதியோடு, மன சந்தோஷத்தோடு, நிம்மதியான உறக்கத்தோடு, எவ்வித உலக கவலைகள் இல்லாமல் நாம் வாழ்கின்றோமே, இப்படி வாழ்வதுதான் உண்மையான பரக்கத்து. அந்த மன நிம்மதியை தரக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம்.
உண்மையான பரக்கத் என்ன? அழகான மன நிம்மதி. அந்த மன நிம்மதியை தரக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. எனவே வாழக்கூடிய காலங்களில் அல்லாஹுவினுடைய பரக்கத்தை முழுமையாக நாம் பெற்று வாழ்வதற்கு இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு வாய்ப்பானதாக ஆக்கி தருவானாக. இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அருமை தோழர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் யக்ஷாகுமுல்லாஹு ஃபீஹி ஃபயுன்ஸிலுர் ரஹ்மத. இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யக்ஷாகுமுல்லாஹு ஃபீஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவர்கள் மீதும் அதீத கவனத்தை அல்லாஹ் செலுத்துகின்றான். உங்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனிப்பட்ட பார்வையை இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் செலுத்துகின்றான். ஏன் தெரியுமா? ஃபயுன்ஸிலுர் ரஹ்மத, உங்கள் மீது ரஹ்மத்தை இறக்குவதற்காக, உங்கள் மீது அல்லாஹ்வின் அருளை இறக்குவதற்காக இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை தனிப்பட்ட முறையில் கவனிக்கின்றான். மற்ற மாதங்களை விட, மற்ற நாட்களை விட, மற்ற வாரங்களை விட, மற்ற தினங்களை விட, மற்ற நேரங்களை விட இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் உங்கள் மீது அதீத கவனம் செலுத்துகின்றான். கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ் அதீத கவனம் செலுத்தக்கூடிய இந்த நாட்களில், அல்லாஹ் அதீத கவனம் செலுத்தக்கூடிய இந்த நேரங்களில் நாம் பாவிகளாக வாழ்ந்தோம் என்றால், பாவ காரியங்களிலே ஈடுபட்டு இருந்தோம் என்றால், அல்லாஹினுடைய ரஹ்மத்தை விட்டும் நாம் தூரமாகி விடுவோம் என்பதை கவனத்தில் கொண்டு நன்மையிலேயே இந்த நாட்களை கழித்துவதற்கு நாம் முயற்சி செய்வோம். மூணாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயஹுத்துல் ஹதாயா. இவ்வளவு அழகான வார்த்தை. இதை விட இந்த உலகத்தில் நமக்கு என்ன வேணும்? வயஹுத்துல் ஹதாயா, உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்திலே மன்னித்து விடுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரமலானிலும் பாவம் செய்து கொண்டே இருப்பவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. ரமலானில் திருந்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தில், ரமலானிலாவது நாம் ஒழுங்கான முறையில் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் யார் நல்ல அமலின் பக்கம் விரைகின்றார்களோ அவர்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகின்றான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள், வயஸ்தஜீபு ஃபீஹி துஆ. இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான். இன்னைக்கு என்னெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு பணத்தை கொடு, யா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடு, யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடு, எனக்கு நல்ல பிள்ளையை கொடு, சொந்த வீடை கொடு, வியாபாரத்தை கொடு, அதை கொடு, இதை கொடு, இதை கொடுத்துறாத, அதை கொடுத்துறாத, நோயை கொடுத்துறாத, கஷ்டத்தை கொடுத்துறாத, கடனை கொடுத்துறாதன்னு சொல்லி இன்னைக்கு என்னவெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறோம்.
இதை அனைத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்றால், நாம் நம்மளுடைய தேவைகளை எப்படி அல்லாஹ்ட்ட முறையிட வேண்டும், எந்தெந்த நேரங்களில் அல்லாஹ்ட்ட முறையிட வேண்டும், எந்தெந்த வழிமுறைகளில் நாம் அல்லாஹ்ட்ட நம்மளுடைய தேவைகளை முறையிட வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்ட்ட நாம் முறையிட்டுக் கொண்டே இருப்போம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், யன்துருல்லாஹு தஆலா இலா தனாஃபுசிக்கும் ஃபீஹி. இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் நன்மை செய்வதில் எப்படி போட்டி போடுறீங்கன்னு அல்லாஹ் பார்க்கிறான். ரமலானுடைய மாதத்துல நீ தொழலையா, வா நானும் தொழல, வா ஒன்னா போவோம். நீ நோன்பு வைக்கலையா, வா நானும் நோன்பு வைக்கல, வா ஒன்னா போவோம். நீ வந்து தராவிக்கு போலையா, வா நானும் தராவிக்கு போல, வா ஒன்னா போவோம். நீ தர்மம் கொடுக்கலையா, நானும் தர்மம் கொடுக்கல, வா ஒன்னா போவோம் அப்படின்னு சொல்லி பாவம் செய்பவர்களோடு சேர்ந்து விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க நன்மை செய்வதில் உங்களுக்கு மத்தியில் எப்படி போட்டி போடுறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்கின்றான். இன்னைக்கு நீ வந்து சுபுஹ் தொழுதுட்டு அரை மணி நேரம் உட்கார்ந்து குர்ஆன் ஓதுனியா, நான் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து ஓதுறேன் பாரு. இன்னைக்கு நீ பள்ளிவாசலுக்குன்ட்டு 2000 ரூபாய் டொனேஷன் கொடுத்தியா, நான் 3000 ரூபாய் டொனேஷன் கொடுக்குறேன் பாரு. இன்னைக்கு நீ 100 அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னியா, நான் 1000 அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றேன் பாருன்னு சொல்லி நன்மைகளில் போட்டி போடுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னாங்க, வயுபாஹி பிக்கும் மலாயிகத்தஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை பற்றி மலக்குமார்களிடத்திலே புகழ்ந்து பேசுகின்றான். உங்களை பற்றி மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் நினைவு கூறிக்கொண்டே இருக்கின்றான். பாருங்கள், என் அடியானை பாருங்கள், அவன் தக்வாவை பாருங்கள், அவனின் நோன்பை பாருங்கள், அவனின் இறையச்சத்தை பாருங்கள், அவனின் தொழுகையை பாருங்கள், அவனின் தர்மத்தை பாருங்கள், அவனின் திக்கரை பாருங்கள், அவன் குர்ஆன் ஓதுவதை பாருங்கள், பாருங்கள் என்னிடத்தில் சொர்க்கத்தை எப்படி கேட்கின்றான் என்று பாருங்கள், நரகத்தை விட்டு எப்படி பாதுகாப்பு தேடுகின்றான் பாருங்கள் என்று உங்களை பற்றி மலக்குகளிடத்தில் அல்லாஹ் பேசிக்கொண்டே இருக்கிறான். எவ்வளவு பாக்கியம், எத்தனை எத்தனை பாக்கியங்களை இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு கொட்டி தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅருல்லாஹ மின் அன்ஃபுசிக்கும் கைரன். எனவே நீங்க இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை மட்டுமே அல்லாஹ்விடத்தில் காமித்துக் கொண்டிருங்கள். பாவமான காரியங்களை அல்லாஹ்ட்ட காமிச்சிடாதீங்க, பாவமான காரியங்களை நீங்க செஞ்சிடாதீங்க, பாவத்தின் பக்கம் வீழ்ந்துடாதீங்க, பாவத்தினுடைய வாடையின் கூட நீங்க பற்றாதீங்க, பாவத்தின் காத்து கூட உங்கள் மீது பற்றுவிட வேண்டாம். நன்மையை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே காமித்துக் கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எட்டாவதாக சொல்லி காமித்தார்கள், ஃபஇன்ன ஷக்கிய. இந்த உலகத்துல உண்மையான ஒரு மூதேவி யார் தெரியுமா?
மூதேவினா நம்மளுடைய பாஷையில் என்னங்க, விளங்காதவன், ஒரு காசுக்கும் ஆகாதவன், இந்த உலகத்துல வாழ்வதற்கே தகுதியற்றவன் யார் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஷகிய மன் ஹுரிம ஃபீஹி ரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸ வஜல். இந்த ரமலானுடைய மாதத்தில் கூட திருந்தவே மாட்டேன் என்கின்ற எண்ணத்துல, இந்த ரமலானுடைய மாதத்தில் கூட நான் நன்மையை செய்யவே மாட்டேன் என்கின்ற எண்ணத்துல, இந்த ரமலானுடைய மாதத்தில் பாவத்தில் மூழ்கி கொண்டு அல்லாஹுவின் ரஹ்மத்தை விட்டு தூரமாக இருக்கின்றானே, இவன்தான் உண்மையான மூதேவி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று நம்மில் பல சகோதரர்கள் இந்த எண்ணத்திலே ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் கூட தொழுகை இல்லாமல், நோன்பு இல்லாமல், பாவ மன்னிப்பு இல்லாமல், நன்மையின் பக்கம் வராமல், நன்மையை செய்யாமல் தீமையிலேயே நிரந்தரமாக மூழ்கி கிடக்கக்கூடிய சூழலை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் அந்த சூழலை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லி காமிச்சாங்க. ஒரு நாள் ஜும்மா தொழுகைக்காக ரசூலுல்லாஹ் குத்துபா ஓதுவதற்காக மிம்பரில் ஏறினார்கள். முதல் மெம்பர்ல ஏறின உடனே ரசூலுல்லாஹ் ஆமீன் என்றார்கள். ரெண்டாவது மெம்பர்லையும் ஆமீன் என்றார்கள். மூணாவது மெம்பர்லையும் ஆமீன் என்றார்கள். சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்ன வழமைக்கு மாற்றமா ரசூலுல்லாஹ் ஆமீன் ஆமீன் என்கின்றார்களே. தொழுகை முடிந்ததோடு சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வழமைக்கு மாற்றமாக ஆமீன் ஆமீன் என்று சொல்வதற்கான காரணம் என்ன என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் முதல் படியில் காலை எடுத்து வைத்தேன். வானவர் தலைவர் ஜிப்ராயில், வஹி கொண்டு வரக்கூடிய ஜிப்ராயில், தூய்மையான மலக்கு ஜிப்ராயில் என்னிடத்திலே வந்தார். என்னிடத்திலே வந்து சொன்னார், இன்ன ஜிப்ரீல அரலி ஃபகால பஉத மன் அத்ரக ரமலான ஃபலம் யுக்ஃபர் லஹு குல்து ஆமீன். ரமலானுடைய மாதம் வந்தும் கூட, ரமலானுடைய மாதம் அடைந்தும் கூட, ரமலானுடைய மாதத்தில் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, நல்ல சிந்தனையோடு, நல்ல செயல்பாடுகளோடு இருந்து எவன் ஒருவன் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவன் இந்த உலகத்திலே நாசமடையட்டும் என்று அவர் சபித்தார். அந்த சபித்தலுக்கு நான் ஆமீன் சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட கெடுதல் நடந்துவிடக் கூடாது என்று கருதக்கூடியவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட ஒரு பயணத்துக்கு போறாங்க. அந்த பயணத்துல இரவு தங்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அங்கே சஹாபாக்களை இரவு தங்க வைக்கின்றார்கள். காலையில் எழுந்து பெருமானார் வருகின்றார்கள். வர வழியில பார்த்தா அங்கங்க அந்த புற்கல்ல வந்து தீ வச்சு எரிச்ச மாதிரியான அடையாளங்கள் இருந்துச்சு. தீயை வச்சு எரிச்சா அப்படியே அங்கங்க கரிகரியா இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, ரசூலுல்லாஹ், இது என்ன இங்க அங்கங்க தீயா இருக்க, அங்கங்க ஒரு கரிஞ்ச மாதிரி இருக்க, என்ன? சஹாபாக்கள் சொன்னாங்க, ஒண்ணுமில்லை நாயகமே, நிறைய கடி எறும்புங்க அந்த பக்கமா சுத்திக்கிட்டு இருக்கு, எங்களை நைட்டு முழுக்க தூங்க விடலை, தூக்கமே வரல. அதனால சின்ன சின்ன எரிபொருட்களை கொண்டு அந்த எறும்புகளை நாங்க எரிச்சிட்டோம். சுல்லா முகம் அப்படியே கோபத்துல செவந்துருச்சு. நீங்க எப்படி தேவையில்லாம அந்த எறும்பை நீங்க கொல்லலாம்? அந்த எறும்பினுடைய வசிப்பிடத்தில் தான் நீங்க வந்து இன்னைக்கு வசிக்கிறீங்க, ஏன் கொன்னீங்கன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கண்டிச்சாங்க. ஒரு எறும்பின் உயிர் கூட வீணாக போய்விடக் கூடாது, ஒரு எறும்பு கூட இந்த உலகத்தில் நாசமடைந்து விடக்கூடாது என்று நினைத்த அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ரமலானுடைய மாதம் அடைந்து பாவ மன்னிப்பு தேடாதவன் இந்த உலகத்துல வாழவே தேவையில்லை, அவன் நாசமா போகட்டும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னா இந்த ரமலானுடைய மாதத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் விளங்க வேண்டும். அதுல நிறைய பேருக்கு என்ன நினைப்புனா, நோம்புல மட்டும் திருந்திட்டா எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணுவாங்க, நோம்புல மட்டும் திருந்தி நாம வாழ்ந்தா அது நல்லாவா இருக்கு, நான் எப்போதும் வந்து ஒரே மாதிரிதான், நோம்புல ஒரு மாதிரி, நோன்பு நேரம் இல்லாத நேரத்துல ஒரு மாதிரி, அப்படிலாம் இல்லை, எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க சில பேர் சொல்றோமே. அல்லால உங்களை திருந்த சொல்றான். அல்லாஹ் இல்லையா நீங்க நோம்புலையாவது திருந்துங்க, நோம்புலையாவது பாவ மன்னிப்பு தேடுங்க, நோம்புலையாவது என் பக்கம் வா அப்படின்னு அல்லாஹ்ல சொல்றான். அல்லாஹ் சொல்லும் போது வேற யாரு நம்மளை என்ன கேலி கிண்டல் செஞ்சா நமக்கு என்ன வந்த போனது? எத்தனை நாள் கேலி கிண்டல் செய்வாங்க? ஒரு 2 நாள் செய்வாங்களா? 3 நாள் செய்வாங்களா? ஏன் இந்த மாசம் முழுக்க செய்யட்டுமே, இந்த மாசத்துக்கு அப்புறமும் நீங்க நல்ல தொழுகையாளியாக, ஒரு நல்ல அமலை செய்யக்கூடிய ஒரு நல்லவராக நீங்க மாறினா உங்களை யாரு கேலி செய்ய போறா? யாரு கிண்டல் செய்ய போறா? அல்லாஹ் திருந்த சொல்லக்கூடிய ஒரு மாதத்தில் கூட நான் திருந்தவே மாட்டேன் என்பதை வைராக்கியமாக கொண்டு உறுதிமொழியாக கொண்டு வாழ்வது என்பது நம் தலையில் நாமே மண்ணள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதனால எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுங்க. நல்லா நடந்துகிட்டு இருக்கிறோம், திடீர்னு ஒரு முள்ளு காலில் குத்திருச்சு, அப்பமும் நான் நல்லா எப்பவும் மாதிரி தான் நடப்போமா? நாம லேசா நொண்டி நொண்டி நடப்போம். ஏன்னா அந்த முள் இருக்கிற இடம் நமக்கு என்ன செய்யும்? நல்லா நடந்தா வலிக்கும். நல்லா சாப்பிட்றோம், நல்லா எல்லாமே செய்கிறோம், நல்ல ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னா நல்லா போய் பிரியாணி சாப்பிட முடியுமாங்க? அன்னப்பால் கஞ்சி தான் குடிக்க முடியும். அப்பவும் நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன்னு சொல்லி எல்லாத்தையும் உள்ள தள்ள முடியுமா? மனிதனால் எப்போதும் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. திருந்தாம இருப்பதற்கு நாம் சொல்லக்கூடிய சப்ப காரணங்களாக அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப பெண்கள் வந்து ஆண்களை நன்மையின் பக்கம் தள்ளணும். நீங்க தொழ போங்க, நீங்க நோன்பு வையுங்க, நீங்க எப்படியாவது மாறுங்க, இந்த நோன்புலையாவது எப்படியாவது திருந்துங்க, இந்த நல்ல நாள் திங்க நாள்லயாவது நீங்க எப்படியாவது மாறணும் அப்படின்னு சொல்லி அவங்கள தள்ளணும். ரமதான் வந்துருச்சு, இப்பவுமே ஒரு பெரிய பட்ஜெட் போட்டிருப்போம். பெண்கள் தாய்மார்கள் 27க்கு என்ன துணி எடுத்து உடுத்துவது, பெருநாளைக்கு என்ன துணி எடுப்பது, பெருநாள் முடிஞ்சு டூர் போறதுக்கு எங்க போறதுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும், என்னென்ன ஸ்வீட்டுகள் செய்யறது, என்ன பலகாரம் செய்யறது, யார் யாருக்கு என்ன கொடுக்கறது, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு கணவன்மார்களை தள்ளுவோம். இந்த நல்ல நாள் திங்க நாள்ல வேலைக்கு போகாம இருந்துடாதீங்க, நல்ல நாள் திங்க நாள்ல சண்டை போடாதீங்க, நல்ல நாள் திங்க நாள்ல ஏதாவது ஒரு நல்லதை கெட்டதை வாங்கிட்டு வர வேண்டியதானே, ஒரு நல்ல நாள் திங்க நாள்ல ஒரு நல்ல துணியாவது நாங்கள் உடுத்த முடியுதா, ஒரு நல்ல நாள் திங்க நாள்ல ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியுதா, வர முடியுதா, அப்படியெல்லாம் நாம சொல்றோமே, உண்மையான நல்ல நாள் திங்க நாள்ல என்ன செய்யணுமோ அதை செய்ய வைக்கிறதுக்கு இன்னைக்கு தாய்மார்கள் முற்படவில்லை. இந்த உலகத்துல என்னென்னலாம் மகிழ்வாக இருக்கிறதோ அதையே நாம அடைவதற்கு இந்த ரமலான நல்ல நாள் திங்க நாள் என்று காரணம் காமித்து எல்லாத்தையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை நல்லதின் பக்கம் நீங்கள் தள்ளிக்கொண்டே இருங்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயம் அவர்கள் மாறுவார்கள். அவர்கள் மாறினால் அதற்குரிய முழு கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த ரமலானுடைய மாதத்தில் என்னென்ன அருள் பாக்கியங்கள் இருக்கிறதோ அனைத்து அருள் பாக்கியங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.